Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil. என்னடா அது ரொம்ப நாள் கழிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறே அப்படிங்க கேட்கலாம். நிறைய பேருக்கு வந்து ரெஸ்லிங் கிங்னு இன்னொரு சேனல் உருவாக்கி நான் அதில் வீடியோ போட்டுட்ருக்கலாம் தெரிலாம். பட் இருந்தாலும் இந்த ரெஸ்லிங் கிங் சேனல் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்கலாம். பை the by, ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு செலப்ரேட் மூடில் இருந்தேன். என்னென்னா நம்ம சேனல் வந்து ஒரு ஐம்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு ஐம்பதனாயிரத்துக்கு ஒரு முந்நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக இருந்து நாற்பத்தொம்போதை தாண்டிடுச்சு. அப்போ எனக்கு ஒரு மெயில் வந்தது. என்ன தெரியுமா, நீங்கள் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டை யூஸ் பண்ணிட்டீங்க, அதனால் வந்து உங்கள் சேனலை வந்து நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பண்ணது யூடியூப்புக்கு விரோதமான விஷயம். ரீயூஸ்டுனா நான் அப்படி என்ன தேவை பண்ணேன், நான் வந்து ஒரு இமேஜ் தான் யூஸ் பண்ணுறேன், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிரச்சனை இருக்குப்பா, நீ இமேஜை யூஸ் பண்ணுறதே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ தான் தெரியுது இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் என்னதுன்னா, டிவி டெலிகாஸ்டில் யூஸ் பண்ணுறது. இப்போ டிவியில் போடுறாங்கல்ல, அதை சில பேர் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணி வியூஸ் எல்லாம் சம்பாதிக்காங்களாம். பட் ஆனால் அது யூடியூப்பில் இருக்காது, டிவிஸில் மட்டும் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சீரியல் ஓ ஓடுதுன்னு வைங்களேன், சீரியலை ரெக்கார்ட் பண்ணி ஒருத்தன் டிவி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறான். அதே மாதிரி ராஸ் மேட்டன் அந்த ஹைலைட்ஸு ஃபுல்லுத்தையும் அப்லோட் பண்ணுறான். ஆனால் டபிள்யூடபிள்யூ வந்து அப்லோட் பண்ணுறது ஒரு சில சீன்ஸ், இவங்க ஃபுல் எபிசோடையும் அப்லோட் பண்ணுறாங்க. இவங்க லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த ரீயூஸ்ட்டை கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது ஒன்லி ஃபார் the images. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியுமா, அந்த இமேஜஸ் லோடிங் ஆகும்போது அதே ஃபேஸு அதே லோக்கேட் வந்து இதில் வருது. மற்றும் இது ஒரு ஓன் கண்டென்ட் இல்லை, இது ஒரு காப்பி கண்டென்ட் சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு ரீயூஸ்ட்டை போட்டுட்டாங்க. சரி, இதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது ஃபேஸை காட்டி தான் வீடியோ போடணும். இப்போ நான் ஒரு இமேஜ் போடுறேன், என் ஃபேஸை காட்டுறேன்னா ஒரு ரெக்கார்ட் பண்ணுறான், அதை மென்ஷன் பண்ணதுக்காக இந்த மாதிரி ஃபோட்டோஸ் போட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வருது. ஸோ அதனால தான் நான் இப்போது ஒரு புது சேனல் உருவாக்கியிருந்தேன், wrestling king Tamil. அது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் wrestling king two point O, அதிலலாம் அந்த கண்டென்ட்லாம் போட்டுட்டு இருக்கிறேன். இப்போது இந்த சேனலை வந்து எனக்கு விட்டு கொடுக்க மனம் இல்லை. இப்போ எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சேனல் எனக்கு தேவைப்படுது. எக்காரணத்தை கொண்டும் இந்த சேனலை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மனப்பானை எனக்கு வந்துருச்சு. எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன். இப்போது முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனலை பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். சரி, இந்த சேனல் இதுக்கப்புறமா நம்ம லைவ் பார்க்கலாம். டபிள்யூடபிள்யூ வந்து பேப்பர் யூஸ் நடக்கும்போது லைவ்ஸை நம்ம அதிகமாக பார்க்குறது இல்லை. லைவை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறதும் இல்லை. இதுக்கப்புறமா லைவாக பேசலாமே, ரெஸ்லிங்கை பற்றி டாபிக் எடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த சேனல். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்தை நான் பேசுவேன். ஸோ ஆதரவு தாங்க. Wrestling King Tamil, the O G is back.